ராஜாதிராஜாய பிரசய்ய சாகினே நமோ வயம் வைஸ்வரணாய கூர்மகே சமே காமான் காமகாமாய பக்யோ காமேஸ்வரோ வைஸ்வரணோ ததாது குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமஹ. கோலாகல கற்பூர தீபம் தரிசயாமி.
ஓமத்தியபுரத்த ஏவங்குண விசேஷேன சகலாபிஷ்டாயாமஸ்யாமந்தமானாகாம் துரித மகோபார்த்த சமத்த குருட ஜெகத்பாராः ஸ்ரீமன்னாராயண புத்தத்தம் ரேவதி நட்சத்திரே மீனரா மாதவாஜ நமः, ஓம் கோவிந்தாய நமः, ஓம் விட்டவே நமः, ஓம் மதுசூதனாய நமः, ஓம் திரிவிக்ரமாய நமः, ஓம் வாமனாய நமः, ஓம் ஸ்ரீதராய நமः, ஓம் ரிஷிகேசவாய நமः, ஓம் பத்மநாபாய நமः, ஓம் தாமோதராய நமः, ஓம் மச்சாய நமः, ஓம் கூர்மாய நமः, ஓம் வராகாய நமः, ஓம் நரசிம்மா. ஓம் ராஜாதிராஜாய பிரஜக்ரதாயினே நமோ வயோ வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாய மக்யோ. ஓம் ராஜாதிராஜ கோவிந்தா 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 கோவிந்தா. ஓம் ராஜாதிராஜாய பிரஜக்ரதாயினே நமோ வயோ வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாய
அப்படியே நில்லுங்க, தலைவர் அப்படி நில்லுங்க, தலை தலைவா, விலகுங்க. தீபம் ஏத்து, தீபம் ஏத்து. ஏய். பக்தர்கள், கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பக்தர் பார்த்துங்க. உங்களை இடிச்சுக்கிட்டே உங்க பின்னாடி இருக்க நிறைய சுத்திக்கிங்க, சுத்திக்கிங்க, சுத்திக்கிங்க. தங்கங்க,
சாமி நம்ம மறைக்கக்கூடாது, நம்ம மறைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஐயா, கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம். ஏய், கீழே இருக்குமா, கீழே இருக்குமா. நிக்க முடியாதுப்பா, கூட்டமா நாய்ப்பா, கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா.
கொஞ்சம் இடிச்சுக்காம இருங்க, இடிச்சுக்காம இருங்க. இறைவன் தரிசனம் எல்லாருக்கும் உண்டு, கவலைப்பட. சாமி வந்துகிட்டு இருக்கு, இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அப்படியே கீழே இறங்குங்க, அப்படியே கீழே இறங்குங்க. நீங்க கீழே இறங்கினாலே சாமி வரும் பின்னாடி. போங்க, அப்படியே கீழே இறங்குங்க.
கீழே இறங்குங்க, இறங்குங்க. அம்மா, இடிச்சுக்காதீங்க, இடிச்சுக்காதீங்க, இடிச்சுக்காதீங்க. அப்படியே வாங்க. கீழே இறங்குங்கம்மா, சொல்றதை கேளுங்கம்மா. கீழே இறங்குங்க. ஒரு சாமி எப்படி தூக்கி வருவாங்க? கீழே இறங்கினா தானே தூக்க முடியும். ஆமா. அப்படியே கீழே இறங்குங்கம்மா, கீழே இறங்குங்க. அப்புறம் சாமி எப்படிம்மா வரும் நீங்க நின்றுக்கிட்டீங்கன்னா? அப்படியே கீழே இறங்குங்க. அப்படியே மேல ஏத்தி நின்னுக்கோங்க. அப்படியே கீழே இறங்குங்கம்மா, கீழே இறங்குங்க. சாமிக்கு வழி விடுங்க. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சாமிக்கு வழி விடுங்க. சாமி வந்துகிட்டு இருக்கு. சாமிக்கு வழி விட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்பா.
மெதுவா மெதுவா வாங்கிட்டு போங்க. எல்லாருக்கும் உண்டு, அவங்க கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் உண்டு. தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், உங்களுடைய பொருட்களை தாங்கள் தான் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்துக்கு பல இன்னல்கள் வந்து சேரும். கவனமாக
ஹலோ, ஹலோ.
பிறர் பொருளை அவர்
வாங்க, வாங்க. நிக்கிறாரு ஒரு ஓரமா நில்லுங்க, சைடா நின்னுக்கங்க. நிக்கிறாரு ஒரு சைடா நின்னுக்கங்க. கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா.
காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள். தாய்க்குலமே, தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக உங்கள் பொருட்களை தாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
போங்க, முன்னாடி போங்க.
கள்வர்கள் போல்
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
பிறருடைய பொருட்களை தாங்கள் திருட நினைத்தால்
முன்னாடி போங்க, மேல ஏறி நில்லுங்க.
கவனமாக பிடிபட்டு கண்ணீர் இழப்பீர்கள் என்பதை மட்டும் மறந்துவிடாதீர்கள்.
வாங்க.
பிறர் பொருளுக்கு ஆசைப்பட வேண்டாம்.
கோவிந்தா, கோவிந்தா.
ஹலோ, கொஞ்சம் வழி விடுங்க. பகவானுடைய பாதைக்கு வழி விடுங்க.
ஒரே கூட்டம். தாய்மார்களே, அன்னதானத்தை வாங்கலாம். கூட்டம் நெரிசல்ல போய் உங்க பொருட்களை கொடுக்காம பாத்துங்க. என்ன ஒரு வழி செஞ்சா காவல்துறை முந்தி அடிச்சு போய் அன்னதானத்தை வாங்க மட்டும் நினைக்காதீங்க. இறைவனை வழிபட்டோம், இன்முகத்துடன் வீடு சென்றோம். தயவு செய்து முந்தி அடிச்சுக்கிட்டே
வழியில விடுங்கம்மா. நின்னுக்கிட்டு இருக்கீங்க.
யாராவது சொல்றது கேட்பீங்க. முந்தானே யாராவது கழுத்தை சுத்திக்கன்னா யாருமே சுத்திக்கிறது இல்ல.
அப்படியே போமா, பின்னாடியே அப்படியே போயிடுவோம், சுத்திடுவோம்.
திருவண்ணாமலை சண்முகம் மாதிரி நான் கத்திக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே போ, அங்க
படியில ஏறுங்க.
முந்தி அடிச்சு போகாதீங்க அம்மா, தாய்க்குலமே, என்னை பெற்ற அம்மா, கூட பிறந்த தங்கச்சிகளே, கள்வர்களே, தாங்கள் பிறர்.